Ragi அடை செய்ய தேவையான பொருட்கள்: ராகி மாவு, முருங்கைத்தழை, வரமிளகாய் நெய்யில் வறுத்து வச்சுருக்காங்க, மல்லி இலை, கருவேப்பந்தழை இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டாங்க. தேவையான அளவு உப்பு எடுத்திருக்காங்க. தண்ணி அளவாக ஊற்றிக்கிறாங்க. ஊற்றி வச்சுட்டு உப்பு அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி முருங்கைக்கீரை, வரமிளகாய் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை, கருவேப்பந்தழை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் தேவையான அளவு உள்ளே போட்டு தண்ணிக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு ராகி மாவு எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா, அதையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. தேவையான அளவு ராகி மாவு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ அத்தை கொட்டிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக கொட்டிடுவாங்க. கப்பில் எடுத்துகிட்டு வராமல் அத்தை காயத்தில் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. நிறைய பக்கெட்டில் வச்சுப்பாங்க போல். கொட்டி எடுத்துட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணுவாங்க. நல்லா கொல கொலன்னு வர அளவுக்கு ஒரு கொல கொலன்னு பஜ்ஜி போடுவோம் இல்லையா தொட்டு, அந்த அளவுக்கு கொல கொலன்னு வர்ற மாதிரி தண்ணி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சு எடுத்து ஒரு 10 நிமிஷம் விட்டணும். ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அந்த மாவு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். உடனே பிணைஞ்சு செய்கிறத விட பிணைஞ்சு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டுறலாம். தோசைக்கல்லை அடுப்பில் எடுத்து வச்சுட்டு கேஸை அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெயை தேவையான அளவு தடவிட்டு கையில் ஒரு பிடி அளவாக எடுத்து தோசைக்கல்லில் வச்சு கையை வந்து ஈரத்தண்ணியில் நனைச்சிக்கணும். எடுத்து வச்சுட்டு இப்படி நல்லா தம்பிட்டு மறுபடியும் ஒருக்கா தண்ணியை தொட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அடை மாதிரி அடை சேஃபில் வந்துடும். எவ்வளோ மெலிசாக வேணாலும் தட்டிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். தேவையான அளவு நம்ம தட்டிக்கிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து மேலே எண்ணெய் விட்டு மறுபடியும் ஒரு 2 டைம் திருப்பி போட்டோம்னா தேவையான அடை தோசை ரெடி ஆயிரும். இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. அத்தை வந்து நீ திருப்பி போட போகிறாங்க. ஆனால் இது கொஞ்சம் ஸ்லோவில் தான் வைக்கணும். கொஞ்சம் பொறுமை ரொம்பவே அவசியம். ஒரு 4 பேர் இருக்கிற செய்கிறப்பெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் கட்டாயமாக. ஏன்னா லைட்டாக வச்சாதான் நல்லா உள்ள வரைக்கும் வேகும். திருப்பி திருப்பி போட்டு அடிக்கடி, ஏன்னா ஒரே முட்டை விட்டுட்டா அது வந்து தீஞ்ச மாதிரி ஆயிரும். இப்பொழுது சுவைமிக்க சுட சுட ராகி அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. கூடவே சைடிஷ் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் முதன் முறையாக இந்த பதிவை போட்டிருக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.